வணக்கம் நேயர்களே, Dheeha Dharshan சேனல் மூலமாக உங்களை சந்திப்பது உங்கள் சௌதாமணி. இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் திரு இருளப்பன் அவர்கள். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மாமா. இப்படி நம் மண்ணில் பிறந்த வைத்தியர்களை பூரா என்ன பண்றான்? அந்த வைத்திய முறையை பின்பற்றியவர்களை பூரா கொன்றான்.
சோ அன்றைய காலகட்டத்தில் இந்த ஜாதிய கட்டமைப்பு இருந்துங்கிறீங்களா?
ஆம் பட்ட ஐயன் சொல்லுங்க.
ஆம் பட்ட ஐயன்.
ஆம்பட்ட ஐயன்.
திராவிடம் தான் இப்படி கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றீங்க. இதே நீங்க நார்த்ல, அதாவது வட இந்தியால கூட பாத்தீங்கன்னா இது மாதிரி ஜாதி வேறுபாடுகள்லாம் நிறைய இருக்கே.
இருக்கு. உண்மை உண்மை. அவன் தான் சொல்றான், ஏய் குலவித்த அப்படின்னு பயம் காட்டுறான், பூச்சாண்டி காட்டுறான். நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அந்த நாவிதர் கடை இருக்கு இல்லையா, அது ஸ்பை வேலைக்கு பெரிய கெட்டிக்காரங்க அவங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்ல, அவங்க வெட்டிக்கிட்ட சார் வீடு வாடகை கிடைக்குதா சார் அப்படின்னு கேட்பான்.
ம். ம். ம்.
இங்க இருக்கிற பாண்டி வடக்கு போனவன் எப்படி ஆயிடுறான்?
ம்.
பாண்டே ஆயிடுறான். இப்படி நம் மண்ணில் பிறந்த வைத்தியர்களை பூரா என்ன பண்றான்? அந்த வைத்திய முறையை பின்பற்றியவர்களை பூரா கொன்றான். கொன்னுட்டு என்ன சொல்றான்? நீ எல்லாம் வைத்தியம் கிடையாது அப்படி அந்த ஜாதி இல்லாம ஆக்கிட்டான்.
ம்.
இப்படி இங்க பரம்பரை பரம்பரை பரம்பரையா இருந்த அந்த விஞ்ஞானிகளை, அந்த நம்ம இந்த விஷயம் ஒண்ணு சொல்லுவோம், சூத்ரன் அப்படின்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன் அப்படி சொல்றோம்.
சத்திரியன், வைசியன், சூத்ரன்.
சூத்ரன் யாரை சொல்றீங்க? ஏதோ அடிமை வேலை செஞ்ச இல்ல, சூத்திரம் தெரிந்தவன் சூத்திரன்.
ம்.
ஒரு ஃபார்முலா உனக்கு தெரியும், மெட்டலர்ஜி என்ன செய்யணும்னு தெரியும், வண்ணம் தயாரித்தல் என்ன பண்ணணும்னு தெரியும்.
ம்.
இந்த வண்ணம் தயாரிப்பது மண்ணை கெடுக்கவில்லை, நீர்நிலைகளை கெடுக்கவில்லை, இயற்கையிலே இருந்து பண்ணான். அந்த ஜாதி அந்த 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 விஷயமே அழிஞ்சு போச்சே. இன்னைக்கு நீங்க ஈரோடு போங்க, திருப்பூர் போங்க, அந்த நொய்யல் நதி, அந்த காவேரி பூரா என்ன ஆயிருச்சு? சாயத்தால் ஆறு நாசமானது, மண் மோசமானது, எல்லாம் போச்சு. அப்போ இந்த பாரம்பரியமாக இருந்த விஷயத்தை அழித்து அவனுக்கு வேலை இல்லாம செஞ்சு, அவனை அடிமையாக்கி, அவனை கூலியாக்கி, அவங்க இந்த சமுதாயத்தை அசிங்கப்படுத்தி, அது இன்றும் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. யாரால? இந்த திராவிடம் பேசக்கூடியவங்களால. அவன் தான் சொல்ற, ஏய் குலவித்த அப்படின்னு பயம் காட்டுறான், பூச்சாண்டி காட்டுறான். இங்க யாருக்கு மரியாதை இல்லை? அரசனை பார்த்து கேள்வி வைக்கிறா யாரு? கண்ணகி பொம்பளை, தேரா மனையில முட்டாப்பையில அப்படின்ட்டு யாரை பார்த்து கேட்கிறா? ராஜாவை பார்த்து. உரிமை இருந்தது, இங்க எல்லோருக்கும் உரிமை இருந்தது. அதை உடைத்தவன் ஆங்கிலேயன். ஆனா அந்த ஆங்கிலேயன் உடைத்தான்ங்கிற விஷயத்தையே மக்களுக்கு சொல்லாம புரிய வைக்காம.
ஆனா நீங்க வந்து அதாவது திராவிடம் தான் இப்படி கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றீங்க. இதே நீங்க நார்த்ல, அதாவது வட இந்தியால கூட பாத்தீங்கன்னா இது மாதிரி ஜாதி வேறுபாடுகள்லாம் நிறைய இருக்கே.
இருக்கு. உண்மை உண்மை. அது நான் தமிழகத்தில் பிறந்து தமிழக சமுதாயத்தை ஜாதிகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுறேன்.
ம்.
அப்படிலாம் இல்லைங்கம்மா. இந்த சிஸ்டம் நாடு முழுக்கவே இருந்தது.
ம்.
எடுத்துக்காட்டு ஒன்று சொல்லட்டுங்களா? அரையர் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம். ஆமா.
இலக்கியங்களில் அரையர் அப்படி, தரையர்னா தலைவர் அப்படி அர்த்தம். முத்தரையர் அப்படி சொல்லுவாங்க. முத்தரையர்னா முத்துக்களுக்கு தலைவன், முத்து குளிக்கிறவங்க அவங்க மீனவர்கள்.
ஆ.
வளையர்கள் எப்படி சொல்லுவாங்க, வலை பின்னுவதில் கெட்டிக்காரங்க அவங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த முத்துக்களுக்கு அதிபதியாக தலைவனாக இருந்ததால் முத்தரையர் அப்படின்னு.
ம். ம்.
சரியா? இந்த அரையர் அப்படிங்கிற பட்டம் கொஞ்சம் நமக்கு வடக்க போகுது, அங்க ராயர் ஆகுது.
ம். ம்.
தேவராயர், கிருஷ்ண தேவராயர் அப்படின்னு. தேவர் அப்படின்னா ஊர் தலைவர்களுக்கு தேவர்னு பேரு.
ம்.
அந்த தேவர்களுக்கெல்லாம் நானு தலைவன், பெருந்தலைவன் அப்படின்னு கிருஷ்ண தேவராயர் அப்படி பேர் வைக்கிறாரு.
தலைவர். ம்ஹ்ஹ்ம்.
சரிங்களா? இங்க அரையராக இருந்தது, அங்க போன உடனே ராயர் ஆகுது, அதுக்கும் வடக்க போகுது ராய்.
ஓ!
பிசி ராய் இருக்கு பாத்தீங்களா? யாரு அவங்க?
ம்.
இங்க இருந்து போன அரையர்கள் இங்க இருந்து போயிருக்கிறாங்க,
ஓ! இங்கேருந்து போன மாரி அங்கேருந்து ஏதாவது வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. நீங்க கீழடியில மிகப்பெரிய விஷயத்தை மறைக்கிறாங்க.
ம்.
அங்க ஒரு காதணி, அதுதான் முத கிடைச்சது. அந்த காதணி எதனால் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தா அந்த மாலிக்கூல் பாண்டிய நாட்டிலே கிடையாது, தமிழ்நாட்டிலே கிடையாது, டெக்கான்ஸ்லேயே கிடையாது.
ஓ!
எங்க இருக்குது? ராஜஸ்தான்ல இருக்குது. அப்ப ராஜஸ்தான்ல செய்யப்பட்ட ஒரு காதணிய இங்க தமிழ் பாண்டி நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி போட்டிருந்திருக்கிறா, அது இன்னைக்கு கிடைச்சிருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டே ரெண்டு சான்ஸ். ஒண்ணு, அவன் இங்க வந்து வித்திருக்கணும், அல்லது இவன் அங்க போய் வாங்கியிருக்கணும். நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, டிரான்ஸ்போர்ட்டா அந்த காலத்துல முடியாதுடா அப்படி சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய முட்டாள்தனம்.
ம்.
ராஜபாட் அப்படி, ராஜபாதை சொல்லுவாங்க, ராஜபாத் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ராஜ்பாத். ம்.
காஞ்சிபுரத்திலிருந்து தட்சசீலம் பாகிஸ்தான்ல இருக்கு இல்லையா, அந்த தட்சசீலம் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு வாரத்துல போயிடலாம் குதிரையில.
ம். ஓ!
அங்கங்க குதிரையை இழப்பாற்றுவதற்கு மையங்கள் உண்டு, சத்திரம் உண்டு, சாவடிகள் உண்டு. இந்த வரலாறு பூரா நமக்கு சொல்லி கொடுக்காதனால பாகிஸ்தான் எங்கேயோ இருக்கிறது போலவும் அங்க போகவே முடியாது போலவும், சாதாரணமா இங்க பழமொழி சொல்லுவாங்க, காசிக்கு போனா செத்து போவான் அப்படின்ட்டு, உயிரோட திரும்ப முடியாதுன்ட்டு.
ம். ஆமா.
எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணி இருக்கிறாங்க. கங்கை கொண்ட சோழம் அப்படின்னு நம்ம சொல்றோம், மோடிஜி வந்துட்டு போயிருந்தார். இங்க இருந்து 11 லட்சம் வங்காள மன்னன் சொல்றான், அந்த சோழர் படை வரும்போது கங்கை குலுங்கியது, இமயம் நடுங்கியது அப்படிங்கிறான்.
ம்.
11 லட்சம் பேர் போயிருக்கிறான் அப்படின்னா அந்த 11 லட்சம் பேருக்கும் சாப்பாடு, தூக்கம், ட்ரெஸ்ஸு, குதிரையை குளிப்பாட்டணும், யானையை குளிப்பாட்டணும், போர்க்கருவிகளை என்ன செய்யணும், அப்ப பதப்படுத்தி கொடுக்கணும். அப்ப எப்படி போயிருப்பாங்க? இன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் சொல்ற ரெஜிமெண்ட் எல்லாம் சும்மா. அந்த காலத்துல அந்த அளவுக்கு போர், அந்த வீரர்கள், அந்த படையை நிர்வகிக்கக்கூடிய தன்மை இருந்திருக்குது. எந்த மாணவனுக்கும் அந்த பெருமை தெரியாது, சொல்லி தரல. ராஜேந்திரன் வென்றான், கங்கையை கொண்டு வந்தான். கொண்டு வரும்போது என்னென்ன நடந்தது?
அதை சொல்லித்தரல. அப்போ எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் இருந்திருக்கணும். இதுல எப்படிங்கம்மா ஜாதி வந்திருக்கும்? சரியா, இன்னைக்கு சோழன் அப்படின்னு ஒரு அது ஒரு ரேஸுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ராஜ்யம்.
ம்.
அவன் ராஜராஜன் ஏன் ஜாதி ஏன் ஜாதி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவன் பெரிய கெட்டிக்காரவன் என்ன பண்றான்னா, இந்த முதலி அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த பட்டம் அவன் கொடுத்தது.
ம். ம்ஹ்ம்.
10ஆம் நூற்றாண்டில் தான் முதலி அப்படின்னு, முதல்ல ஃபர்ஸ்ட் பர்சன்.
ஓ!
இந்த முதலி அப்படி அங்க வடக்க போறான். அங்க அகர்வால் அப்படிம்பா.
ம்.
அக்ர அப்படிங்கிற ஹிந்தி வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல முடியுமா?
ஓ!
ஃபர்ஸ்ட்னு அர்த்தம்.
ஓ!
ஃபர்ஸ்ட்னா முதலி.
ம்ஹ்ம்.
இங்க இருக்கிற முதலி வடக்க போகும்போது முதலின்னு வச்சுக்கல, அவன் அகர்வால் அப்படிங்கிறான்.
ம்.
இப்போ நமக்கு ரங்கராஜ் பாண்டே தெரியும். அவருக்கு எந்த ஊருன்னு நினைக்கிறீங்க?
பீகார்.
அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இல்ல,
இங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்.
அவர் இங்க பிறந்ததுனால இந்த பாண்டேங்கிற ஜாதியே பாண்டியர்கள்.
பிறந்தது. அ. ஓ!
இங்க இருந்து நெடுஞ்செழியன் படையெடுத்து போறான்.
ம்.
ஒரு பாண்டியன், எவனோ ஒரு பாண்டியன் வச்சுக்கோங்களேன், படையெடுத்து போறான். போன உடனே பல பகுதியில அவன் ஆக்கிரமிச்சிருவான், ஜெயிச்சிருவான்.
ம்.
ஜெயிச்சுட்டு என்ன செய்வான்? தன்னுடைய பிரதிநிதி அங்க உட்கார வச்சிருப்பான்.
ம்ஹ்ம்.
அங்க இருக்கிற மாரிமுத்து பாண்டியனோ காளிமுத்து பாண்டியனோ ஏதோ ஒரு பாண்டியனை கொண்டு வந்து உட்கார வச்சிருவான்.
ம்.
நீங்க இன்னைக்கும் பாண்டிங்கிற வார்த்தையை ஹிந்திக்காரங்களை சொல்ல சொல்லுங்க, பாண்டே அப்படிம்பாங்க.
பாடு.
நான் வடக்க பல பகுதிக்கு போயிருக்கிறேன். நீங்க பாண்டி அப்படின்னு சொல்ல சொன்னாங்க, பாண்டே அப்படிம்பான்.
ம்.
நிறைய எழுத்து உச்சரிப்புகள் எல்லாருக்கும் விசேஷமா வரும்னு சொல்ல, எல்லா பாஷையும் எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. அதே போல இங்க இருக்கிற பாண்டி வடக்க போனவன் எப்படி ஆயிடுறான்?
ம்.
பாண்டே ஆயிடுறான். அது எல்லாம் பாண்டே இருக்காங்க, ஃபர்ஸ்ட் பர்சன் அவங்க.
ம்.
அதனால என்ன ஆகுது அப்படின்னா, பல இடங்கள பாண்டே பூங்கல் போட்டிருப்பாங்க. நாங்களாம் பிராமின் கேட்டகரி, நான் ஊரை ஆட்சி பண்ணுவாங்க நாங்க அப்படின்ட்டு பூணூல் போட்டிருப்பாங்க.
ம்.
அதுக்கு பிறகு பல நூற்றாண்டுகள் கழித்து அடுத்த பாண்டியன் போயிருக்கிறான்.
ம். ம்.
போன உடனே அவனும் சில பாண்டியர்கள் அங்க போய் என்ன செய்யறான், அட்மினிஸ்ட்ரேஷன் வைக்கிறான். அப்ப பழைய பாண்டே புது பாண்டே கிளாஷ் ஆகும் இல்லையா?
ம்.
அப்ப இந்த பழைய பாண்டே சொல்றான், ஏய் நான் தேஷ் பாண்டே, நான் தான் இந்த மண்ணின் பாண்டே அப்படிங்கிறான்.
ஓ!
நான் உனக்கு முன்னாடியே வந்தவன்டா, நான் தேஷ் பாண்டே அப்படி.
ம்.
இன்னைக்கும் போனீங்கன்னா பாண்டே தேஷ் பாண்டே பார்த்துக்கோங்களேன், பாண்டே தேஷ் பாண்டே சொல்லுவான், நான் தான் பெரிய ஆளு.
ஒரு ஸ்டெப் மேல.
நாடு முழுக்க இருந்தது. அம்பேத்கர் சொல்றாரு, நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் தமிழகத்தில் வந்தவர்களாக இருக்கலாம் அப்படி சொல்றாரு.
ஓ!
என்ன அப்படின்னா, வரலாறுல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நம்ம குருகுலம் குலக்கல்வியை பத்தி பேசுறோம், இந்த ஜாதியை பத்தி தானே குருகுலத்துல வேண்டான்னு சொல்றான், குலக்கல்வி வேண்டான்னு சொல்றான்.
வேண்டாம். வேண்டாம்.
அப்படி கிடையாது.
ம்.
சோழர்கள் ஆட்சி நடக்கும் பொழுது இந்த கடற்புறத்துல பூரா நிறைய காவலுக்கு ஆள் போடுறாங்க, நிறைய பேர் போறாங்க, கன்னியாகுமரி வரைக்கும் போறாங்க. கன்னியாகுமரியிலையும் தொண்டைமான் பட்டத்தோடு கள்ளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. எல்லாம் சோழர்களுடைய படை வீரர்கள்.
ம்.
ஜாதியை சர்டிபிகேட் கொடுக்கும்போது இவன் யோசிக்கிற எந்த ஜாதின்னு சொல்லி ஏதோ ஜாதியை சொல்லிடுறான்.
ம்.
அது வந்தது,
ஸோ அதே காலகட்டத்துல இந்த ஜாதிய கட்டமைப்பு இருந்துங்கிறீங்களா?
இருந்தது இருந்தது. ஆனா மாற முடியும், அதான் சொல்ல வர்றேன்.
சோழர், பாண்டியர், சேரர். ம்.
ஜாதி மாற முடியும்.
ம்.
எப்போ 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்திருக்குது.
ஓ!
எங்க கிழவி எங்க அப்பத்தா ஒண்ணு சொல்லும், கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையர் மெல்ல மெல்ல வந்து வெள்ளாளர் ஆனாரே அப்படின்ட்டு.
ம்.
இது ஒரு பழமொழி.
ஓ!
கள்ளர் என்ற ஜாதி.
ஸோ இவ்வளோ ஜாதியை கடந்து அந்த ஜாதியில வரலாம்.
முதல் கள்ளனாக இருந்தவன் மறவனாகிறான், பிறகு அகமடியனாகிறான், பிறகு வெள்ளாளனாகிறான்.
ம்.
இங்க ஒரு பழமொழி உண்டு, பள்ளி முத்துனா படையாச்சி, படையாச்சி முத்துனா உடையாச்சி அப்படின்ட்டு. உடையாச்சின்னா உடையார், சரிங்களா?
ம்.
அப்ப ஜாதி கன்வர்ஷன் ஆயிருக்குது.
ம்.
நீங்க இந்த அம்பட்டைன்னு ஒரு ஜாதி உண்டு கேள்விப்பட்டீங்களா?
ம்.
அம்பட்டைன்னு அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
முடி முடி வெட்டுற சொல்லுவாங்க.
தப்பு.
இல்ல அப்படிதான் நமக்கு சொல்லி.
அப்படி கரெக்ட், நீங்க சரியா சொன்னீங்க. இதுதான் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
என்ன இல்ல, எந்த ஜாதியில் யார் தவறு செய்தாலும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற பழக்கம் இருந்தது, பனிஷ்மெண்ட் ஒரு சர்டன் பீரியடு.
ம்.
அப்படி பிராமண தவறு பண்ணாலும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க.
ம். ம். ம்.
பிராமணன் தப்பு பண்ணாலும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஊர விட்டு.
அப்படி ஒதுக்கி வச்சுட்டு பாவம் அவன் பொழப்புக்கு வேணுமே, அப்ப என்ன செய்யறாங்க, ஒரு 4 விதமான வேலை நீ செஞ்சுக்கோ அப்படின்ட்டு பிராமணர் அல்லாத அப்ராமணால் அப்படி சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஈமக்கிரியா பண்ணிக்கோ, மருத்துவம் உனக்கு தெரியும் அதை நீ பண்ணிக்கோ, இவனுக்கு ராஜாவுக்கு ஸ்பை வேலை பார்த்துக்கோ.
ம். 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 ம்.
இன்னைக்கும் நீங்க பார்பர் ஷாப்ல இருக்காங்களா அந்த சலூன்ல, அவன் பெரிய ஸ்பையா இருப்பான்.
ம்.
போலீஸ் வந்து கேட்டு போண்டே ஏதாவது செய்தி உண்டாடான்னு கேட்டு போவாங்க. நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நாவிதர் கடை இருக்கு இல்லையா, அது ஸ்பை வேலைக்கு பெரிய கெட்டிக்காரங்க அவங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, அவங்க வெட்டிக்கிட்ட சார் வீடு வாடகை கிடைக்குதா சார் அப்படின்னு கேட்பான்.
ம். ம். ம்.
ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணி கோடீஸ்வரன் ஆயிருக்கிறாங்க.
ஆமா.
இப்படி ஒரு 4 விதமான வேலையை செஞ்ச உடனே தான் நாள் விதன் அப்படின்னாங்க.
ஓ!
அந்த நாள் விதன் தான் நாவிதன் அப்படியாச்சு மருவி இருந்தது.
மருகியாச்சு.
சரியா? பிராமணர்கள் வீட்டை வந்து ஆம் அப்படி சொல்லுவாங்க.
ம்.
வீடு நான் கண்டுபிடிக்க பல வருஷம் ஆச்சு. வீடை நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டா அவங்களுக்கே சொல்ல தெரியல. அகம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது ஆம்.
ஆம். ம்.
ஆம்படையான் அப்படின்னா வீட்டுக்காரன் அர்த்தம்.
ஓ!
அப்போ அந்த ஆம் பட்ட ஐயன், ஆம் பட்ட ஐயன் சொல்லுங்க,
ஓ! ஆம் பட்ட ஐயன்.
அம்பட்டையன். வேதம் படிக்கணும்னா அவங்க அப்பா யாருன்னு தெரியணும்.
ம்.
அந்த தாய் உண்மையை சொல்றா, நான் அந்த சூதாடும் இடத்தில் நடனமாடி பிழைத்தவள், அதனால எனக்கு பல ஆண்களோட தொடர்பு இருக்குது, நீ யாருக்கு பிறந்தேன்னு தெரியாதுடா.
ம். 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 எந்த தொழிலில் இருந்தாலும் அவருடைய கட்டை விரல தானமா கேட்குது நியாயம் இல்லையே.
அந்த தினசரி ஒத்த ரூபாயும் ஒரு பிடி அரிசியும் அந்த சமுதாயத்தை உயர்த்தியது. ஏன் உங்க ஜாதி ஏன் ஜாதி பண்ணல?
நீங்க பெருமைன்னு சொல்ற அளவுக்கு இங்க இல்லையே.
ஆனா உங்களுக்கு ஒரு
இந்த ஜாதியை வச்சுதானே இடஒதுக்கீடு கொடுக்குறோம், வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். அந்த மக்களுக்கு வந்து அவங்கள வந்து மேல கொண்டு வர்றதுக்கு சில சலுகைகளை வந்து ஜாதிங்கிற பேர்ல தானே கொடுத்துட்டு இருக்காங்க.
எதை வச்சு வந்தாங்க அவங்க?
உழைப்பு.
ஜாதியை வச்சு.